உங்க முன்னாள் எதிர்க்க வரும் பொழுது பாமா எப்படிப்பா இருக்கிற அப்படின்னு கேட்பீங்களா, இல்ல அதை பார்த்து பம்மிக்கிட்டு அந்த பக்கம் போயிருவீங்களாங்க?
நீங்க அங்கேயே பார்த்து பேசுங்க, எனக்கு பயமா இருக்கு.
இப்படி பயப்படக்கூடாது நடுவர் அவர்களே, தைரியமா இருங்க. அதான் மனைவியை கூட்டு வரல இல்லை நீங்க, பிறகு என்ன? நட்புக்கு மத மாற்றம் தேவையில்லை, மொழி மாற்றம் தேவையில்லை, இதெல்லாம் காதலுக்கு தான் இந்த புடுங்கல்லாம்.
காதலுக்கு வேணும்.
நட்புக்கு இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லை இல்லை நட்புல.
நீங்கள் முப்பாலினருடனும் நட்பு கொள்ளலாம்.
என் மேல நல்ல அபிப்பிராயமே உங்களுக்கு கிடையாது.
காதல் வந்து கல்லு மாதிரி போக போக புளிக்கும், நட்புங்கிறது தேன் மாதிரி போக போக இனிக்கும்.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.
வாழ்க்கையை இனிமையாக்குவது நட்பா காதலா என்கிற இந்த பட்டிமன்றத்தை உங்கள் ஆதரவோடு தொடங்குகிறேன். நட்பே என்று முதலில் பேச வருகிறார் முனைவர் Raji Srinivasan அவர்கள். அவரை உங்கள் சார்பில் அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நடுவர் உள்ளிட்ட அவைக்கு வணங்கி 8 பாயிண்ட் மரேன் மற்றும் சன் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய விவாதத்தை தொடங்குகின்றேன். நடுவர் அவர்களே, நீங்கள் குடும்பத்தோட வெளியில சுற்றுலா போறீங்கன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம்.
ம்
ஏன் பேச்சுக்குன்னு சொல்றேன்னு இந்த ஒரு நிமிஷத்துல தெரியும்.
ம்
ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். நீங்க குடும்பத்தோட மனைவியோட குழந்தைகளோட நீங்களே ரொம்ப நாள் கழிச்சு கிடைச்ச ஒரே ஒரு விடுமுறை நாள்ல போய்
குடும்பத்தோடனாலே மனைவியோட குழந்தைகளோட தான்.
நல்லதுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் வேற ஏதாவது போட்டு விட்டு போய்.
அடுத்த அடி கேளுங்க. என் குடும்பத்தில் அம்மா அப்பா கூட இருப்பாங்க இல்லையா, அதனால சொல்லிட்டேன், பரவாயில்ல. நீங்கள் வெளியில் போகும்போது நம்ம சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் கணக்கா உங்கள் முன்னாள்கள்லாம் எதிர்க்க வர்றாங்க. முன்னாள் 1ஓ 2ஓ 3ஓ எதிர்க்க வருது. நீங்கள் அந்த முன்னாள
முன்னாள் என் கூட வேலை பார்த்தவங்களா நீங்கள்?
நடுவர் அவர்களே இப்படி அப்பாவியா நீங்க இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை. போயிட்டு போகுது. இப்ப கேளுங்க,
அப்பா ஆன பிறகு அப்பாவியாத்தனமாக இருக்க முடியும்.
உங்க முன்னாள் எதிர்க்க வரும் பொழுது நீங்க வந்து அடடா அந்த காலத்துல நம்மளை இனிமையாக்கி நம்ம முன்னாள் வருதே அப்படின்னு ஓடோடி போய் அதை பார்த்து பாமா எப்படிப்பா இருக்கிற அப்படின்னு கேட்பீங்களா, இல்லை அதை பார்த்து பம்மிக்கிட்டு அந்த பக்கம் போயிருவீங்களாங்கிறத நீங்க சொல்லணும். இப்போ
அதாவது நான் என்ன செஞ்சேன், என்ன பாவம் பண்ணேன்றத இவங்க முன்னாடி சொல்லணும்.
அல்ல, உங்க மனைவி மக்களுக்கு முன்னாடி இப்படி நடந்தா என்ன ஆகும்? நான் வந்து ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோன்னு சொன்னதுக்கே நடுவர் பதறி போய் உட்காந்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது காதல் இனிமைன்னு சொல்றாங்க அந்த பக்கம் இருக்கிற 3 பேரும்.
காதல்னா முன்னால் இருக்கிறதுக்கு மட்டும்தான் காதலா?
இல்லைங்க, இந்நாள் இருந்தாலும் அது மனைவி ஆயிடுவாங்க இல்லையா, அது வேற விஷயம், அதை பத்தி நம்ம பேச்சுக்கு வரல.
ஓ ம்
பிறகு பார்த்தீங்கன்னா அதே சமயம் உங்க கல்லூரி அல்லது பள்ளியினுடைய தோழனோ தோழியோ எதிர்க்க வராங்க, நீங்க பார்த்து ரொம்ப நாளாச்சு. அப்படி இருக்கும்பொழுது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஓடோடி போய், ஹே என்னடா உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, என்னப்பா ரொம்ப நாளாச்சு, எப்படி இருக்கிற, என்ன ஏது அப்படின்னு கேட்டு உடனடியாக வாட்ஸ்அப் எண்ணு, தொலைபேசி எண்ணு என்னெல்லாம் உண்டு எல்லாம் வாங்கிக்குவீங்க.
வீட்டுக்கு வாங்க சாப்பிட கூப்பிடலான்னு சொல்லிட்டு உங்க மனைவியை கலந்துக்காம கூட நீங்க சொல்லியிருப்பீங்க.
அவன் கொடுக்கணும்ல.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க, நண்பர்னு கொடுப்பாங்க. நீங்க கடன் கடன் வாங்கி வச்சிருந்தா கூட தொலையட்டுன்னு கொடுப்பாங்க.
என் மேல நல்ல அபிப்பிராயமே உங்களுக்கு கிடையாது.
நல்ல அபிப்பிராயம் இருக்கு நடுவர் அவர்களே.
ஏங்க, ஒண்ணு நான் முன்னால பாதியில விட்டேன், இல்லாட்டி கடை வாங்கிட்டு போனேன்.
நான் சொல்றது இல்ல இல்ல, இந்த வர்றேன், அதுக்கு வரேன். நண்பர்கிட்ட கடன் வாங்கினா தப்பு கிடையாது. தப்பி தவறி மாச கடைசி கையில இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நண்பர்கிட்ட வந்து எனக்கு சேர்த்து ஒரு டீ வாங்கி சமோசா வாங்குடா அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு பணம் கொடுப்போமா இல்லையான்னு கூட நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை நண்பர்கிட்ட.
இல்லை இல்லை, ரெண்டு பேருமே பாப்பர் தான்.
ஆனா இதே விஷயத்த ஒரு காதலி கிட்ட சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்ன 5 நிமிஷத்துல உங்களை முன்னால் ஆக்கிடுவாங்கிறது தான் பிரச்சனையே.
ம்.
அதுக்கு தான் சொல்றேன். அது மாத்திரம் கிடையாது, தப்பி தவறி ஒரு காதலன் கிட்ட வந்து ஒரு காதலி ஆனவள் வந்து தன்னுடைய வறுமை நிலையை எடுத்து சொல்ல முயற்சி பண்றான்னு வச்சுக்கோங்க, சொந்தத்துக்கு சூன்யம் வச்சுக்கிட்டதுக்கு சமானம்.
ம். ம். ம்.
அதாவது வெத்தலை வாக்கு வச்சு ஆபத்தை அவர்கள் வரவழைத்துக் கொள்கிறார்கள் என்ற அர்த்தம்.
ம்.
அதனால தான் சொல்றேன், எந்த சூழலிலும் இனிமையாக இருப்பது தான் நட்பு. எல்லா சூழலிலும் அந்த காதல்ங்கிறது இனிமையா இருக்காது. பல காதல் ஜோடிக்கு என்ன பிரச்சனை தெரியுமா உங்களுக்கு? Commitment phobia.
ம்.
இன்னாருடன் நான் வாழ்க்கையை தைரியமா நடத்துவேன் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு பயங்க.
ம்.
5 வருஷமா அந்த டேட்டிங் இருக்கே, வாங்க பழகலாம், அந்த வாங்க பழகலாம 5 வருஷமா பண்றாங்க, அட 8 வருஷமா பண்றாங்க.
நீங்க அங்கேயே பார்த்து பேசுங்க.
அதாவது நடுவர் அவர்களே, நான் இங்க பார்த்து பேசலாம், ஆனா உங்க முகத்தை பார்த்தாதான் அது உங்க மனசுல என்ன ரியாக்ஷன் கொடுத்துருக்குன்னு எனக்கு தெரியும் இல்லையா?
இல்ல, எனக்கு பயமா இருக்கு.
அதுக்கு தான்
இல்ல, எனக்கு ஒரு ரியாக்ஷனும் கிடையாதுங்க. அவங்க ரியாக்ஷன் தான் எனக்கு.
இப்படி பயப்படக்கூடாது நடுவர் அவர்களே, தைரியமா இருங்க. அதான் மனைவியை கூட்டு வரல இல்லை நீங்க, பிறகு என்ன?
இருந்தாலும் நீங்க சொல்லி கொடுத்துருவீங்கன்னு பயம் வந்துருச்சு.
காதல்ல வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குங்க. சரி, இப்போ இருந்து வாங்க பழகலாமெல்லாம் தாண்டி அடுத்த படிநிலையா திருமணத்தை ஒரு வழியா அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்குவோம் ஒரு பேச்சுக்கு. அப்படி வச்சுக்கிட்டா கூட சில வருடங்களில் காதலை தொலைத்து விட்டு, நம் ஊரா இருந்தா குழாயடியில தண்ணி எப்படா வரும்னு காத்திருப்போம். எங்க சிங்கப்பூரா இருந்தா என்ன செய்வாங்க தெரியுமா? காலையில 6 மணிக்கே வந்து நிற்கிற பள்ளி பேருந்துக்கு நீ எந்திரிக்கிறதா நான் எந்திரிக்கிறதான்னு வீட்டில் அடிச்சுக்கிட்டு 4:30லேருந்து 5 மணிக்குள்ள எந்திரிச்சு அவசர அவசரமா குளிச்சு பிள்ளைய குளிப்பாட்டி அதுக்கு சாப்பாடை போட்டு டிஃபன் பாக்ஸை கட்டி கொடுத்து அந்த பிள்ளைய பள்ளி பேருந்துக்குள்ள திணிக்கும் போதே இந்த காதல் ஒருமித்த மனசு இருக்கே, அது ரெண்டும் தலைக்கு ஒரு பேண்ட்டை மாட்டிக்கிட்டு அவசரமாக அந்த வேலையிலேயே ட்ரெயின்ல ஏறி இன்னொரு மூலையில இருக்கிற இடத்துக்கு வேலைக்கு போகணுங்க நடுவர் அவர்களே.
ஆமா, ஆமா.
இதுல எங்கிருந்து காதல் இனிமை?
அந்நேரம் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க.
இருங்க, அதுல ஒரு சின்ன விஷயம் இருக்கு. தூக்க கலக்கத்துல தூக்கி நீங்க உள்ளுக்குள்ள ஏத்தி விட்டீங்கல்ல பேருந்துல உங்க பையனையோ பொண்ணையோ, அது பாத்தீங்கன்னா அரகுற தூக்கத்துல இருந்து ஒரு வழியா முழிச்சு பக்கத்துல கூட இருக்கிற குட்டி பயணியோட அம்மா கிள்னாங்க, அப்பா திட்டினாங்க, ஹோம்ஒர்க்கே பண்ணல, என்ன பண்றதுன்னு தெரியலன்னெல்லாம் பேச்சு கொடுத்து கொடுத்து அந்த வயசுல இருந்து ஒரு நட்பு வட்டத்தை அவர்கள் வளர்த்து கொள்வார்கள்.
ம்.
அந்த நட்பு இனிமையா வாழ்நாள் முழுக்க தொடரும்.
ஆஹா!
இதுதாங்க எங்கள் வாதம் நடுவர் அவர்களே.
அரும, அரும. ம்.
அதாவது நட்புங்கிறது வந்து பாரியிடம் கபிலன் கொண்டது நட்பு. பாரியுடைய குழந்தைகளாகிய அங்கவை சங்கவை, அங்கவை சங்கவைன்னு தெரியாதவங்க கூட சிவாஜி படம் ஞாபகம் வந்திருக்கும் இப்போ. அந்த பாரியினுடைய குழந்தைகளை பாரி பூலோகத்தை விட்டு சென்ற பிறகும் எப்படியாவது அந்த குழந்தைகளுக்கு திருமணம் செய்திடணும்னு இழுத்துக்கிட்டு அலையா அலைஞ்சாரு கபிலன்.
ம்.
அப்படிப்பட்ட நட்பை பற்றி நாங்கள் பேசுகிறோம். அந்த நட்பு வந்து மிக மிக இனிமையான ஒன்று. அதற்கு வந்து ஈடு இணையே கிடையாது. அதற்கு இலக்கணம் வகுத்தவங்களே அவங்க தான்.
ம்.
இதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நடுவர் அவர்களே, எல்லாத்தையும் தாண்டிய நட்புக்கு ஒரு இனிமை இருக்கு. அந்த நட்புங்கிறது வரும்போது நட்புல வந்து எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. நட்புக்கு மத மாற்றம் தேவையில்லை, மொழி மாற்றம் தேவையில்லை. இதெல்லாம் காதலுக்கு தான் இந்த புடுங்கல்லாம்.
காதலுக்கு வேணும். ம்.
நட்புக்கு இந்த பிரச்சனை எதுவுமே கிடையாது.
எதுவுமே இல்லைல்ல நட்புல.
நீங்கள் முப்பாலினருடனும் நட்பு கொள்ளலாம். நல்லா நினைவு வச்சுக்கோங்க. நீங்க முப்பாலினரிடம் நட்பு கொண்டாலும் கூட சமூகம் வந்து அதை பத்தி பிரமாதமா பேசாது. ஆனால் காதல் என்பது அப்படி கிடையாது. அதான் அங்க இருக்கிற விஷயம்.
ம்.
பிறகு பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, அவசரத்துக்கு கைமாத்து கூட வாங்க முடியாது காதலிக்கிட்ட. அதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அது மாத்திரம் கிடையாது, உங்களோட தோழன்ட்டையோ தோழிகிட்டயோ பார்த்துட்டு என்னையா அது எங்க ஜூல இருக்கிற சிம்பன்சி மாதிரி ஒரு ஹேர் கட் வச்சிருக்க, கஷ்ட காலம் அப்படின்னு தலையில அடிச்சுட்டு தைரியமா விமர்சனம் பண்ணலாம்.
ம்.
அவங்களும் வந்து சிரிச்சிட்டோ இல்லை உங்க முதுகுல ஒரு தட்டு தட்டிட்டோ ஓடுவாங்க. ஆனா இதையே காதலிக்கிட்டே சொல்லி பார்த்தா அப்படி சொல்ல முடியாது. சொன்னா நீங்க முன்னால் ஆயிருவீங்க. அது மட்டும் கிடையாது, அந்த காதலியிடம் சொல்லும் பொழுது,
நான் முன்னாள் ஆனதுக்கு காரணத்தை இப்ப தான் கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அந்த காதலிக்கிட்ட போகும்போது, oh babe, oh my God, so sweet, you know, I cannot understand, you look so beautiful, Aishwarya Rai தோத்து போனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட நீங்க வந்து புலம்பணும்.
ம்.
இல்லைன்னு சொன்னாக்க நீங்க வந்து குறிப்பேட்டிலிருந்து உங்கள் பெயர் நீக்கப்படும். இப்படித்தான் இருக்க விஷயம்.
இது எல்லாமே எனக்கு சொன்னது.
உங்களுக்கு இல்லை நடுவர் அவர்களே, நீங்க சொன்னா கவச்சிக்க மாட்டீங்க. உங்களை முன் வச்சு எல்லாருக்கும் சொல்றதுதான் அவைக்கெல்லாம்.
நான் தான் கிடைச்சேன் சிங்கப்பூர்ல.
பிறகு பார்த்தீங்கன்னா காதல்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல பயந்துதான் என்று இந்தியா உள்பட எல்லா நாடுகளிலும் லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு ஒன்று சுத்திக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அந்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்னு என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சாதாரணமாக போனா போகுதுன்னு சுமாராக பண்பாட்டை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கூட அது பயங்கர அதிர்ச்சியை கொடுக்குங்க நடுவர் அவர்களே.
ம்.
ஏன்னு கேட்டால் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றிலேயே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அதுதான் அங்கே இருக்கிற பிரச்சனை. நட்புக்குள்ள வந்து விலை உயர்ந்த பரிசுகள்லாம் தேவையில்லை. நட்புக்கு வந்து இந்த காதலர் தினம் மாதிரி ஒரு தினம் வச்சு அதுக்கு பரிசு கொடுத்து இந்த அமக்கலமெல்லாம் இல்லை. நட்புக்கு நண்பர்கள் தினம் இருக்கு, ஆகஸ்ட் 6ஆம் தேதி. யாராவது நீ எனக்கு வைரம் மோதிரம் வாங்கி கொடுக்கலன்னு சண்டை போட்டதாக நண்பர்களுக்குள்ள கேள்வியாவது பட்டிருக்கீங்களா?
இருந்தா தானே வாங்குவான்.
அதானே, இருந்தா தானே வாங்குவான்.
ம்.
எனக்கு ஒன்றும் இல்லைன்னா அவனுக்கு ஒன்றும் இல்லை, என் நண்பருக்கு ஒன்றுமே இருந்தால் கூட அதை காட்டிக்க மாட்டாங்க. இதுதாங்க நட்பு.
ம்.
நட்பில் கொண்டாட்டம் அதிகரிக்கின்றது. ஆனால் காதலில் வந்து பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது நடுவர் அவர்களே.
ம்.
காதல் வந்து கல்லு மாதிரி போக போக புளிக்கும். நட்புங்கிறது தேன் மாதிரி போக போக இனிக்கும்.
ஆஹா.
குகனோடு ஐவரானோம் முன்பு பின்பு குன்று சூழ்வான் மகனோடு அறுவரானோம் எம்முடை அன்பின் வந்த அகனமர் காதலைய நின்னோடு எழுவரானோம் அப்படின்னு ராமர் வாயிலாக கம்பர் வந்து அழகா சொல்லியிருக்காரு நட்பு பூணுதலை பற்றி.
ம். ம். ம்.
இது மட்டும் இல்லை, கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் நட்பு பெற்றது வந்து இலக்கியத்தில் மிக புகழ்பெற்றது. பிசிரோன் என்பவன் உயிர் ஓம் பன்னே செல்வ காலை நிற்பினும் அல்லர் காலையில் நில்லனன் மன்னே அப்படின்னு சொல்றான். அதாவது என்னுடைய நண்பன், என்னுடைய தோழமை வந்து நான் இப்போ இருக்கும்போது வரலைன்னாலும் இறக்கும்போது வந்துருவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நட்பு அப்படியே மனசுல நிக்குதுங்க.
ம்.
நல்லா ஒன்று நினைவு வச்சுக்கணும். அதியமானோடு ஆழமான நட்பு கொண்ட அவ்வை பாட்டி இருக்காங்க இல்லையா, அவர்கள் ஒரு போரை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள். தொண்டைமானுக்கும் இவங்களுக்கும் வரவேண்டிய ஒரு மிகப்பெரிய போர்ல அவ்வை குறுக்க புகுந்து தன்னால் ஆனது செஞ்சு அதை நிறுத்தி இருக்காங்க. என்ன ஒரு அழகான விஷயம் நட்பு என்பது. ஆக நட்புக்கு இருக்கக்கூடிய மரியாதை எதுக்கும் இல்லை. ஒன்று சொல்லி முடித்து விடுகிறேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏதாவது இரண்டு வகையில இரண்டு நண்பர்களாவது இருக்க வேண்டும். கிருஷ்ணர் மாதிரி ஒரு நண்பர், அவர் உங்களுக்காக போரிட மாட்டார், ஆனால் உங்களோடு தோள் கொடுத்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கு படாத பாடுபட்டு வெற்றியை கையில் கொடுப்பார். அது கிருஷ்ணர் போன்ற நட்பு.
ம்.
ஆனா அதோடு சேர்ந்து கர்ணனுக்கு கர்ணன் போல ஒரு நட்பு வேணும். கர்ணன் போல நட்பு என்ன தெரியுமா? நீ யாரா வேணா இருந்துட்டு போயா, உன்னை பத்தி நான் கேள்வியே கேட்க மாட்டேன், உனக்காக என் உயிர் உடல் அத்தனையும் அர்ப்பணம் செய்வேன்னு ஒரு நட்பு. அப்படிப்பட்ட நட்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் மிகவும் சிறந்தது வாழ்க்கையில். காதல் என்பதெல்லாம் அதற்கு பின்புதான் என்று கூறிக்கொண்டு வாழ்க்கையை பிரமாதமாக பரிமளிக்கச் செய்யும் நட்புக்கே உங்கள் அனைவரின் வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். நன்றி.
திருமதி Raji Srinivasan அவர்கள் புகுந்து விளையாடிட்டாங்க. முதல்லங்க ஒரு பேச்சாளராக, முதல் பேச்சாளராக வந்து நிற்பது என்பது சிரமம். அவங்களுக்கு அட்டாக் பண்ண ஆளே கிடையாது நடுவரை தவிர. அதனால் நம்மளை திரும்பி திரும்பி பார்த்து உங்களது முன்னால் வந்தால், முன்னால் வந்தால் என்ன செய்வீர்கள்? நான் பின்னால் போய்விடுவேன். இது ஒரு பெரிய பிரச்சனை ஐயா. அவங்ககிட்ட போய் நம்ம ஃபேமிலியாக போகும்போது நீங்கள் தானே, நீ தானே என் பொன் வசந்தம், புது ராஜ வாழ்க்கை நாளை உன் சொந்தம்னு பாடவா முடியும்? ஆனால் என்னைய பயமுறுத்தியிருக்கிறாங்க. போக போக நிறைய நல்ல செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. நட்புக்கு பரிசுகள் தேவையில்லை. காதல் என்பது இன்னைக்கு லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பாக மாறி இருக்கிறது. கபிலரும் பாரியும் கொண்ட நட்பு எத்தனை பெரியது. பாரி மகளிர்க்காக கபிலர் ஊர் ஊரா அலைஞ்சாரே. கோப்பெருஞ்சோழன் பிசிராந்தையார் நட்பு எத்தனை உன்னதமானது. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காமலே நட்பு கொண்டாங்களே. அவன் எப்படியும் வந்து விடுவான் என்று சோழன் காத்திருந்தானே. அவன் இறந்த பிறகு இவர் வருவார்னு ஒரு இடம் போட்டானே. இப்படிப்பட்ட நட்பு இருந்திருக்குல்ல. பாரதத்திலிருந்து நட்பு. கர்ணன் கண்ணன் கதையெல்லாம் சொல்லி பிரமாதமாக பேசியிருக்கிறாங்க. கொஞ்சம் ஆவேசத்தில் என்னையை திருப்பி திருப்பி முறைச்சாங்க. அது நடுவராக வந்தவங்களுக்கு மாற்றுறது, அது ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ கும்பிட்டாங்க பாருங்க, அது எனக்கே வாக்களிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம பட்டிமன்றத்திலேயே இவ்வளோ பாலிடிக்ஸ் ஐயா. ஏன் அரசியல்வாதிகளாக பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா? 10 நிமிஷம் பேசணுன்னு எனக்கு வாக்களியுங்கள். அது உத்தி நல்லா இருந்தது. ஒருத்தர் தொடங்கிட்டாங்க நட்பு தான் அப்படின்னு. இப்போ காதல் அணி, அவர் ரொம்ப சீனியர் மேன். அவர் உட்காந்துருக்கிற ஸ்டைலை பாருங்க. இந்த ஊர் பார்க்கில் ஈவினிங்கில் உட்காந்த மாதிரி உட்காந்துருக்கிறாரு. ரொம்ப அழகாக பேசக்கூடியவர். வாங்க ஐயா, காதலே.
இந்த நட்பு அது சும்மா கேலி பண்றது, கிண்டல் பண்றது, அரட்டை அடிக்கிறது, பாட்டி செத்தா பார்ட்டி கொடுங்கிறது, என்ன நல்ல விஷயம் இருக்குங்க? காதல் இருக்கு பாருங்க, வாழ்க்கை பாதையவே புரட்டி போடுகிற ஆற்றல் வாய்ந்தது காதல். நட்புனால என்ன பலன்? காலையில வாட்ஸ்அப்பை பிரிச்சா ஒரு 90 பேர் காலை வணக்கம், மாலை வணக்கம், மதிய வணக்கம். இந்த வணக்கம் அதை பார்த்தாலே எனக்கு சுணக்கம். 30 நாட்களில் ஆங்கில பாஷைன்னு ஒரு புத்தகத்தை வாங்கி ஒரே வாரத்தில் புரட்டி புரட்டி அடிச்சு அந்த பொண்ணுகிட்ட போய் இங்கிலீஷ் பேசுனா பாருங்க, அப்படியே கதறிட்டு வந்து விழுந்துட்டு. என்ன செய்யறது, அந்த கடையில் ஒரு புக்கு தான் இருந்தது, அதை அவன் வாங்கிட்டு போயிட்டான்.
அந்த வருத்தம் இவ்வளவு நாள் கழிச்சு இருக்கு.
எனக்கு வருத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படிப்பட்ட உயர்ந்த காதலை கொண்டு போய் சாதாரண நட்போட சேர்த்து வச்சு பேசுறமேன்னு நினைக்கும் போது இந்த பிஞ்சு நெஞ்சு வலிக்குது.
நல்ல வேளை பிஞ்சு போகாம இருந்துச்சு.
லெவிஸ்டா இன்ஸ்டன்ட் காஃபி வழங்கும் சிங்கப்பூர் தேசிய தின சிறப்பு பட்டிமன்றம்.